கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை கேட்போம். கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனம் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம். மிக தெளிவான ஒரு விளக்கத்தை பவுல் இங்கே எழுதுகிறார். அவர் வலியுறுத்தக்கூடிய ஒரு காரியம் பாருங்கள், புது சிருஷ்டியே காரியம். அந்த காலங்கள்ல விருத்த சேதனம் முக்கியமான ஒன்றா இருந்துச்சு. இந்த காலங்கள்ல ஞானஸ்நானம் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஞானஸ்நானம் அவசியமான ஒன்றுதான். ஆனா அதை விட முக்கியம் புது சிருஷ்டியான வாழ்க்கை, மனம் திரும்பின வாழ்க்கை, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவினால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிற நிச்சயமுள்ள வாழ்க்கை. சபைக்கு வரக்கூடியவங்களுக்கெல்லாம் முக்கிய எடுப்பது என்னுடைய வேலை அல்ல, அவர்களை கிறிஸ்துவுக்கு நேராக திரும்புவது. அதான் ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்கு நேராக திரும்பி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் ஞானஸ்தானத்தை குறித்து யாரும் அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதே இல்லை. ரொம்ப தெளிவா இருங்க. எது முக்கியம்? புது வாழ்க்கை, உள்ளான வாழ்க்கை, மனம் திரும்பின வாழ்க்கை, துன்மார்க்கத்தை விட்டு வெளியே வந்த வாழ்க்கை, அனித்தியமான பாவ சந்தோஷத்தை விட்டு வெளியே வந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை மாற்றம் நமக்கு மிக முக்கியம். ஒரு புத்தகத்துல நான் இப்படி எழுதினேன், இருக்கிற அற்புதத்திலேயே மிக பிரம்மாண்டமான அற்புதம் எதுவென்றால் மனம் திரும்புதல் தான். ஞானஸ்நானம் எடுப்பதோ மற்ற சடங்காச்சாரமான காரியங்கள் செய்வதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்க்கை மாற்றம் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு மனிதன் புரிந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் தன் வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு உகந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டே இருப்பதற்கு தேவையான காரியங்களை அவன் செய்து கொண்டிருப்பான். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, சில ஃபார்மாலிட்டிஸுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடாம புதுமையான வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.